வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மீண்டும் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் சரிவு பாதைக்கு திரும்பி இருக்கு. இது மேற்கொண்டு இன்று சரியறதுக்கான வாய்ப்புகளும், அதாவது சரிவின் வேகம் தாக்கம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 142 ரூபாய் 90 பைசாவும், ஒரு கிலோ 1,42,900 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை கடந்த 10 நாட்களாகவும் தங்கத்தோட விலையும் ரெண்டுமே ஒரு அளவை தாண்டி உயர்ந்த காரணத்தால மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே போல் புவிசார் அரசியலும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி இருக்க வேலையில் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உலக சந்தையிலும் தங்கத்தோட விலை யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் சரிஞ்சிருக்கு. இந்த மாதிரி காரணங்கள்லாம் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு ஆதரவாக இருக்க வேலையில் அடுத்து 24க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 11,170 ரூபாயாக காணப்படுது. இதே வேலை சவரன் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்படி இருக்குன்னா 89,359 ரூபாய் அப்படிங்கிற சரிவிலையும், அரை பவுனோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 44,680 ரூபாயாக காணப்படுது. 8 கிராமோட விலை மேற்கொண்டு நம்மளுக்கு அதிகபட்சமாக 90,000லேருந்து குறைந்தபட்சமாக 85,000 86,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷன் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் தங்கத்தோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்க வேலையில் பார்த்தீங்கன்னா ஒரு சில நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி சரியறதுக்கு வாய்ப்புகள் இருந்தாலும் அது வந்து திடீர்னு ஏற்றமாக மாறி நம்மளுக்கு ஒரு ஆச்சரியத்தையும் கொடுத்துட்டு இருக்க வேலையில் அடுத்து 22க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 10,219 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இதே வேலையில் சவரன் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 81,752 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுற வேலையில் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 40,436 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. 8 கிராமோட விலை மேற்கொண்டு 82,000லேருந்து குறைந்தபட்சமாக 77,000 78,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 98% இருக்குது.